சுவாமி குருதத்தம் கிருபாநிதிம் சர்வலோகஹரம் தேவம் சுரகாய சுவாமி குருதத்தம் அகம் பஜே சுரகாய சுவாமி குருவே நமஹ. சுரகாய சுவாமிகள் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி. குரு தத்தாத்திரேயர் சுரகாய சுவாமி அவதாரம் பண்ணி ஐநூறு வருஷத்துக்கு மேல வாழ்ந்து சுரக்கா குருவியோடு இருந்ததுனால சுரக்கா தாத்தா சுரக்கா சுவாமி அப்படின்னு கூப்பிடுவா. சுவாமி சமாதி அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கருட பஞ்சமில சுவாமி சமாதி பிரவேசம் பண்ணினார். இப்ப நூத்தி இருபத்தி ரெண்டு வருஷம் முடிஞ்சு நூத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடக்கிறது சுவாமியுடையது. சுவாமி நிறைய அற்புதங்களை சென்னையில பண்ணியிருக்கார். தத்தாத்திரேயருடைய சொரூபமா இருக்கிறதுனால சுவாமி நம்ம கேட்டதையெல்லாம் கொடுக்குற தெய்வமா இருக்கார். சுவாமி ஏற்றி வச்ச அக்னிஹோத்திரம் நூத்தி ஐம்பது வருஷமா அணையாம எரிஞ்சுட்டு இருக்குது. சுவாமியுடைய கோயில் கார்த்தால ஆறு மணிலிருந்து ராத்திரி எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல விசேஷமான பூஜைகள், ஹோமங்கள் இதெல்லாமும் இருக்கும்.
இங்க பிஸ்னஸ் பண்றதுக்கு அந்த மாதிரி.
எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியா இருந்தாலும் சுவாமி நெகட்டிவ் எனர்ஜி ஸ்பெஷலிஸ்ட். எந்த விதமான நான் நோய் நொடிகள் இருந்தாலும், பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களையும் ஏதாவது செய்வனை செஞ்சிருக்காங்க, இந்த விஷயம் சுவாமியோடைய தரிசனத்திலேயே போயிடும். இந்த இந்த கோயில்ல மந்திரம் தந்திரம் தாயத்து கட்டுறோம் கயிறு கட்டுறோம் இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயில்ல எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணினா போதும். இந்த கோயிலுடைய விசேஷம் அதுதான்.
ஓகேங்க.
சொரக்காலாம் கட்டுறாங்கல்ல, அதுல என்ன?
சுவாமி சொரக்கா குடியை வச்சிருந்ததுனால நம்ம சொரக்கா குடியை கொடுக்கறதா பாவனை பண்ணி நம்ம சொரக்காவை கட்டின்னு இருக்கிறோம். அதனுடைய அர்த்தம் அதுதான். குரு சரித்திரத்துல சுவா தத்தாத்திரேயருடைய முதல் அவதாரம் ஸ்ரீபாத வல்லபர் அவதாரம். ஸ்ரீபாத வல்லபர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு புண்ணிய கஷேத்திரத்துடைய பவித்திரத்தை காப்பாத்துறதுக்காக அந்த புண்ணிய கஷேத்திரத்துல ஒரு அவதூதரா அவதாரம் பண்ணி சமாதி அடைவேன்னு சொல்லியிருப்பார். இங்க சாட்சாத் மகாலட்சுமி தாயார் பத்மாவதி தாயாரா அவதாரம் பண்ணி சமாதி அவதாரம் பண்ணி திருப்பதி பெருமாளை கல்யாணம் பண்ணிட்ட இடம். இந்த இடத்துல சுரக்காய சுவாமியை அவதாரம் பண்ணி சமாதி அடைஞ்சிருக்கார் குரு தத்தாத்திரேயர். அடுத்து ரெண்டாவது அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி அவதாரம். நரசிம்ம சரஸ்வதி அவதாரத்துல சன்னியாசி தர்மத்தை பத்தி சொல்லும் பொழுது மூங்கிலால் ஆன பாத்திரம், சொரக்காயால் ஆன பாத்திரம், மண்ணால் ஆன பாத்திரம், கட்டையால் ஆன பாத்திரத்தை உபயோகப்படுத்திட்டு தண்டதாரியா இருப்பேன்னு சொல்லியிருப்பார். இந்த இடத்துல சொரக்காயால் ஆன பாத்திரத்தை உபயோகப்படுத்திட்டு தண்டதாரியா இருப்பார். அதே போல குரு சரித்திரத்துக்கு இன்னொரு விஷயம் என்னடான்னா, நதிகளை பத்தி சொல்லும் போது அருணா நதியோடைய விஷயம் இருக்கும். இந்த இடத்துல பிரவாகம் பண்ற நதி அருணா நதி. அதே போல கஷேத்திரங்களை பத்தி சொல்லும் பொழுது கல்யாண நகரம் அப்படின்னு குறிப்பிடுறார். இந்த நகரத்தை கல்யாண நகரம் அப்படின்னு பூர்வநாமம். இது சுவாமியுடைய விசேஷம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க யாககுண்டம் தான் வந்துட்டு சுரக்காய் தாத்தா வந்துட்டு ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடியே தொடங்கி வச்சுட்டு போனார். இப்போ வரைக்கும் அது அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கோவிலில் வர கோவிலுக்கு வர எல்லாருமே வந்துட்டு அங்கே வெளியிலேயே மூலிகை, அதுக்கப்புறம் நிறைய நவதானியம் அதெல்லாம் விற்கிறாங்க. அது வாங்கி போட்டு வழிபட்டுட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, நானும் அப்பாவும் தான் நவதானியம் வாங்கி போட்டுருக்கோம். கோவில் மேலே பூரா சொரக்காயாக கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, கோவிலை சுற்றி பதினெட்டு சித்தர்களுடைய சிலை வச்சுருந்தாங்க. அப்பா பார்த்து எனக்கு ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார். இப்போ ஒரு பாட்டி வருவாங்க, அவங்க தான் சுரக்கா தாத்தாக்கு பணிவிடை செஞ்சவங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பதினெட்டு சித்தர்களுடைய சிலை. இப்போ நம்ம போக போகிற இடம் தான் சுரக்கா தாத்தா தவம் பண்ண இடத்துக்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த கோவில் தான் சொரக்கா தாத்தா வந்துட்டு தவம் பண்ண கோவில். இங்க இந்த கோவிலோட ஹிஸ்டரி வந்துட்டு இங்க இருக்கிற ஒருத்தவரே சொல்லுவாரு, நீங்க கேளுங்க.
अच्युतं केशवं रामनारायणं कृष्णदामोदरं वासुदेवं हरिं श्रीधरं माधवं गोपिकावल्लभं जानकीनायकं रामचन्द्रं भजे।
ராஜா மோசனம், கபால மோசனம் பண்ணிய இடம். இந்த இடத்துல வந்து சுவாமி சுயம்பு மூர்த்தியா பூமிராஜா அதுக்கு பிறகு ஆகாச மகாராஜா அவருக்கு காலத்துல சுவாமி வந்து ஸ்ரீபூ சமேத லட்சுமி நரசிம்மரை பிரதிஷ்டாபனம் நடந்தது.
சரி சரி.
கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கான பழமையான கோயிலுங்க. இங்க திருப்பதி பெருமாளே வந்து சேவிச்ச இடம். மேற்கொண்டு இந்த இடத்துல தாயாருக்காக திருப்பதி பெருமாள் தவம் இருந்த இடம். அதனால நாராயணன் தவம் இருந்ததுனால நாராயண வனம் என்று பேரு. ஸ்ரீபூ சமேத லட்சுமி நரசிம்ம அனுகிரகம்.
சுரகாய் சித்தர் வந்து இங்க ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாங்க, அவரு இங்க தவம் இருந்த இடம். இங்க வந்து நிறைய பேர் வந்து தவம் இருந்து ரிஷியா மாறி இருக்காங்க. இங்க வந்து தங்கினால் எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனடி தீர்வு. இந்த இடத்துல தங்குறது ஸ்டே பண்றது அவ்வளவு விசேஷம்.
சரி சரி.
எல்லா நாட்களையும் தங்கலாங்களா?
ஆமாங்க, எல்லா நாட்களும் தங்கலாம் இங்க.
விசேஷமான நாள் எதுவும்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லா நாளுக்குமே விசேஷ நாள் தான். இங்க சுவாமி வந்து நடமாடும் தெய்வமா இருக்காரு என்ற கோலத்துல.
விசேஷ நாள். அதான். ரொம்ப நன்றி.